இன்றைக்கி நாக்கில் வச்ச உடனே அப்படி கரையிற மாதிரி சுவையான vattilappam எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். தேங்காய் பால், கருப்பட்டி, அதுக்கப்புறம் ஏலக்காய், இது இருந்தாவே போதும், நம்ம ஈஸியான vattilappam செஞ்சிடலாம். ஒரு பெரிய தேங்காவை எடுத்துகிட்டு அதை நல்லா துருவிட்டு அதுக்கப்புறம் மிக்சிலேயோ இல்லைன்னா கிரைண்டர்லேயோ போட்டு பிழிஞ்சிட்டு நல்லா பால் எடுத்துக்கலாம். முதல் பால் மட்டும் எடுத்துக்கலாம், ரெண்டாவது பால் வேண்டாம். நல்லா திக்கான பாலாக வேணும். அதுக்கப்புறம் நல்லா தேங்காய் பாலில் பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து கொதிக்க விட்டுட்டு நல்லா கரைய வச்சுட்டு அதையும் வடிகட்டிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருப்பேன். ஆனால் கருப்பட்டியில் நிறைய அழுக்காக இருக்கும். நல்லா சுத்தமான கருப்பட்டியாக வாங்கினாலும் எப்படி இருந்தாலும் கொஞ்சோண்டு இருக்கும். அதனால தான் தேங்காய் பால் ஆட்டும் போது அதுக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு இதுக்கும் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். கடைசியில் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். தேங்காய் பால், கருப்பட்டி, முட்டை எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் வச்சிடலாம். அது எப்படி கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் தான் வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே தக்கைன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு 30 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. கன்று போட்டதுக்கப்புறம் நம்ம பால் கறக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பால் தான் சீப் மால்னு சொல்லுவாங்க. அந்த சீப் மால் வச்சு சாப்பிட்டோம்னா எந்த டேஸ்ட் இருக்குமோ அதை விட நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.